எதுவும் மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரில.
இப்ப நான் வீட்டை விட்டு வெளியே போகணும்னா வச்சுங்க, அப்படியே ஒரு வேற ஜீவாவா தான் வருவேன். அவ்வளவுதான், கொளுத்தி விட்டு தான் அனுப்புவாங்க. அதனால வீட்டை விட்டு இப்போதைக்கு
இது இது ஒரு பொழப்பு. போய் படிக்கிற வேலையை பாருங்க ப்ரோ, கேம் விளாண்டு.
எல்லாத்துக்கும் ஆறாம் தேதி ஸ்கூலா தெரியுமா?
ஆமாம் ப்ரோ, ஸ்கூல் திறக்கட்டும் தான் நானும் வெயிட் பண்ணுறேன், புரியுதா? அலப்பற தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன் ப்ரோ அவ்வளோ அலப்பற? என்ன அலப்பற புரியல.
எனக்கு பிடிக்கல. எல்லாரும் போய் படித்தாதான் முன்னேறும் உலகம்.
ஓ அப்படி அப்படி கோ அப்படி எல்லாம் உங்களை இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு ஸ்கூல்.
ஃபஸ்ட்டு நீங்கள் போய் படிங்க, புரியுதா? போய் எக்ஸாமுக்கு படிங்கன்னா கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க.
நான்லாம் வந்து ஏய் அடிங்கடா. ஏய் அவன் எந்திரிச்சிட்டான்டா.
ஸ்டெக் ஆகுது ப்ரோ.
ஸ்டக்காவதா? அந்த ஹீல் பட்டனை தொடலாம். ஒன் டேப் கேக்குதா கோபி? நாலு பேர் இருக்கானுங்க. Tamizha bro hi, D J smart Mithran notification வரலையா? மைதிலி ராஜ் அம்மாத்தல வரலத்தல ப்ரோ அடிச்சிடுவீங்களா இல்ல வரட்டா?
ஏ போச்சுடா, அடிச்சிட்டான் ப்ரோ.
Double takedown.
One டேப் தானே அடிச்சாரு.
அது த ப்ரோ ஆ நான் ஒன் டாப்புக்கு தான் பார்த்தேன். அவன்
அதான் அதான் இல்லைன்னா இந்த ரவுண்டு வின் பண்ணிட்டு இன்னொரு அடுத்த மேட்ச் பயங்கரமா போயிருக்கலாம். என்ன பண்றது?
அதெல்லாம் என்ன ப்ரோ, வாங்க தில்லுக்கு.
சரி அப்பனா இந்த இந்த ரவுண்டு ஏ நைன்டி ஃபோர் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏ நைன்டி ஃபோர் நான் இப்போ தான் லெவல் ஃபோர் போட்டிருக்கேன், அதனால் இப்போ தான் எடுக்கிறேன்.
அது அது நீங்க போடல, அது நீங்க போடலன்னு தெரியும்.
மொத மொத ஏ ஏ நான் தான் ப்ரோ போட்டேன்.
எந்த டெசர்ட்? இந்த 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 டெசர்ட் நீங்க தான் போட்டீங்க.
அன்னைக்கு கூட வீடியோவில் காமிச்சிருப்பேன்ல, இவ்வளோ இன்னும் தொண்ணூற்றி ரெண்டு பேலன்ஸ் இருக்குன்னு. ஈவோ அந்த இந்த டோக்கனு, யூனிவர்சல் டோக்கனு, அதை வச்சு நான் தான் போட்டேன்.
ஆல் இல்ல இல்ல குடிங்க குடிங்க.
ஏ இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே. ஏன் ப்ரோ செம்மையாக இருக்கே இந்த ட்ரெஸ்ஸு.
ம் அந்த ட்ரெஸ் ஈவோ ட்ரெஸ்ஸா?
ஆஹா போயா பாஸு
அதான் அதான் அது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பின்னாடி.
அப்புறம் நீங்க பார்க்காத நிறைய பூயா பாஸ் ட்ரெஸ் எங்கிட்ட இருக்கு, அதெல்லாம் போட்டு காமிச்சுன்னா.
நீங்கள் பெரிய ஆள் பணக்காரர், நான் அப்பப்போ தான்.
ஒருத்த நாக்கு என் கூட எப்பயுமே ஒருத்த வந்தீங்கன்னா உருப்பிடலாம்னு சொல்லியிருக்கேன்.
ஏ அடிச்சு விட்டான் ப்ரோ.
சுஜித் சுஜாதா ஹாய் தல.
ப்ரோ ப்ரோ நொறுக்கிட்டாங்க போங்க. நல்ல டீம். ஏ நம்ம பசங்களாம் என்ன பண்ணுறீங்க?
கிளியர் பண்ண கிளியர் பண்ணு, இன்னொருத்தனையும் கிளியர் பண்ணு.
யாருப்பா? Aghori mister hack
Nice two v two பயங்கர தரமான ரெண்டு பிளேயர் இறக்கியிருக்கேன். நம்பிக்கை காப்பாத்துங்க, புரியுதா
two v two பார்ப்போம். ஆலன் கிளான் லீவ் இல்லையா ப்ரோ?
கைஸ்? இப்ப ஆ இல்ல இல்ல ஃபோன் பண்ணி பார்த்தேன். தா ராக்கிங் விஆர் வந்துட்டாரு ப்ரோ.
ஆ
ராக்கிங் விஆர் கேட்டீங்களா?
என்ன பத்தாயிரம் அடிக்கு மேலே இருக்கேன் கடல் மட்டத்துல இருந்து அப்படின்னாரா?
அந்த டைலாக் இப்ப போடு. அதான் அதான்
உக்காந்து உயரம் முறுக்கிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ அப்படின்னா.
ராக்கிங்
ஏன் ப்ரோ?
ஒன் we four ஆடுங்க, ஒன் we four guys.
அவ்வளோதான், ஒன் we do இப்போ
பயங்கரமான மேக் டென் மேக் டென்ல ஒன் we four ஆடி இருப்பேன். ஆனா அதுக்கு வியூஸே இல்ல.
இங்கே இருக்கான்.
ஆனா போய் போய் வந்து கேவலமா செத்துருப்பேன், அதுக்கு மட்டும் வியூஸ் போகுது. என்ன இது?
இருங்க கைஸ்,
பண்ணி கண்டென்ட் தான் நீங்க லைக் பண்றீங்கன்னு தெரியுது, கேம் பிளேக்கெல்லாம் வேல்யூ இல்லைன்னு தெரியுது, புரியுதா?
கேம் பிளே இருந்தால் வேல்யூ கொடுப்பாங்க.
அதான் ஒன் we four உயிரை கொடுத்து இவரை முதல்ல
ஏ அட்ரா நைஸ்.
சூப்பரா சூப்பரா.
ஏ பக்கத்தில் நிற்காத.
எம்டனு nice.
Nice. M ten M ten M ten equip the M ten. Nice nice nice.
வேற மாதிரி வேற மாதிரி. Use Orion மிக்குலண்டு. இல்ல இல்ல எனக்கு இது செட் ஆயிடுச்சு. தமிழா ப்ரோக்கு வேணா சொல்லுங்க. ராக்கிங்
என்ன செட் ஆச்சு இது உங்களுக்கு? தமிழ ப்ரோக்கு என்ன செட் ஆகலை?
கேரக்டர் காம்பினேஷன் சொல்றாங்க.
இங்கே பாருங்க, அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது.
இங்க பாருங்க, கையில பாத்தீங்களா கண்ணை?
கையில் பார்த்தீங்களா முட்டியில் என்னமோ சூப்பராக எஃபெக்ட் வருது.
இங்க பாருங்க
என்ன கண்ணு? அடே எங்கப்பா பெருசாக இருக்கே.
என்ன தெரியுது உங்களுக்கு?
இல்லை ஏ நைன்டி ஃபோரே பெருசாக இருக்கே. லெவல் ஃபைவ் அண்ணா
அதெல்லாம் லெவல் டென்னே போயிடுச்சு. நீங்க வேற.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
தெரியல, நானே பார்த்ததான் ப்ரோ தெரியும். ஆமா கொஞ்சம் குண்டா இருக்குல்ல, சொல்லிக்குது.
ஆமாம் இது என்னதான் லெவல் ஃபோரு.
தெரியல, நான் பாட்டுல போட்டுட்டே இருக்கேன், என்ன ஆகுதுன்னு தெரியல.
இந்த சைடு வரானுங்க ப்ரோ.
வந்துட்டேன் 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 கைஸ். கொஞ்ச நேரம் தாக்கு பிடிங்க. டேய் என்னடா ஆச்சு, செத்துட்டே இருக்கீங்க?
ஹீல் பண்ணுறான் பாருங்க, ஹீல் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
ஒரு ஷாட்ரா ஷை
First Doom.
மேரேஜா? அவனை ஹீல் பண்ணுங்க. ஹீல் கரோ.
Double takedown.
Wait wait wait
One we டூவா ஒன் we ஃபோரா? பாட்டு பிளேயர்ஸ் தான் அடிச்சிங்கன்னா அடிச்சலாம். Let's go for two hundred likes guys. Come on guys. அடிங்க ப்ரோ, ஸ்கோப் போட்டு. லெஃப்ட்ல ஒருத்தன் பாலத்து மேல இருக்கான் பாருங்க. நைஸ். நாலாவது லெவல் வேலையை காட்டுது போலயே.
Triple takedown.
M ten எடுத்து அழுத்திருங்க. ஒன் டேபிள பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கடுப்பாயிருவேன். போன ரவுண்டு இப்படி தான் விட்டாரு.
Ace.
ஓ ஏசுங்கனால ஒன் டேப்ல முடிக்கலான்னு பாத்தீங்க.
ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க? நான்லாம் ஒரு ஃபினிஷிங் டச் பிளேயர் புரியுதா? ஹார்திக் பாண்டியா மாதிரி லாஸ்ட்டில் வந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிக்கிற பிளேயரு.
அதான்.
அன்னைக்கு பார்த்தீங்களே இருபது ரன் ஒரே ஓவரில் சொன்னேன்ல, தூங்கவே இல்லை நைட் ஃபுல்லாக. இன்ன வரையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ ஐயோ. ஏஜே எடுத்து ஆடுவோம்.
I need equipment.
எடுத்ததுக்கு நாலு மேட்ச் ஆடுவோம்.
சார் அன்னைக்கு மட்டும் வீடியோ எடுத்திருந்தா
மாசா ஒரு ஷார்ட்ஸ் இறக்கிருக்கலாம்.
ஷார்ட்ஸ் ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். ஒவ்வொரு ஒவ்வொரு ஷார்ட்டும் ஒவ்வொரு ஷார்ட்ஸ்.
ஜீவா ப்ரோ உங்க மேரேஜுக்கு நாங்க வரலாமா? வரலாம் வரலாம். தமிழா ப்ரோ ஃபர்ஸ்ட் நம்மள இன்வைட் பண்றாருன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம மேரேஜை பத்தி பேசுவோம். புரியுதா?
ஏன் தமிழ ப்ரோ தான் உங்கள் பந்தியில் பிரியாணி வைப்பாரா? ஏன் ப்ரோ
என்ன ப்ரோ போடுவீங்க? சாம்பார் ரசம் கீது போட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க.
உங்கள் தான், நீங்கள் தான் முடிவெடுக்கணும் உங்கள் மேரேஜுக்கு. நான் எப்படி ப்ரோ எடுக்க முடியும்?
என்ன இருந்தாலும் சீனியர் நீங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் நாங்க.
போயிட்டு ஃபஸ்ட்டு படிக்கிற வேலையை பாருங்க ப்ரோ. படிப்போம் படிப்பை முடிங்க ப்ரோ, பேசிக்கலாம்.
பரமா படிடா.
அங்கே ஒருத்தன் இருக்கிறான், விட்டுட்டு வரீங்க.
இங்க ஒருத்தன் ஏ வரான் பாரு. போடு.
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு. ஹீல் பண்ணுறான், மேலே ஹீல் பண்ணுறான், மேலே ஹீல் பண்ணுறான்.
மேல ஒருத்தன் நொறுக்கிட்டேன். ஆமா மேல ஹீல் பண்றான்.
வரணுமா? இன்னும் ஒருத்தன் எங்க இருக்கான்?
அப்படி அடி டம்முன்னுச்சு ப்ரோ. தலைவனுக்கு தெரிச்சிருச்சு.
hit Tamizha சாப்பிட்டாரா? சாப்பிட்டு தான் ப்ரோ வந்தாரு. இப்பதான் எந்திரிச்சிருப்பாரு.
இப்போதான் கைஸ் எந்திரிச்சு சாப்பிட்டேன் கைஸ்.
தீப் தனுஷ் ஹாய் தல, ஹாய் தல. இட்டாச்சி வச்சுக்க ஹாய் தல.
ஏ நைன்டி ஃபோர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ.
விஜய் விஜய் ஹாய் தல. எனக்கு ஏஜி கொஞ்சம் நல்லா இருக்கு. எக்ஸமைட் இல்லாத மேட்ச் ஏஜி எடுத்தெல்லாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஈவோ ஃபேட்டில் நிறையா சம்பவம் பண்ணிட்டீங்க தானே, அதனால தானே என்னென்னமோ கண்ணு லெவலில்.
ஓகே தான். அப்படின்னா ஆஹா ஈவோ ஃபேட்ல அந்த இரநூறு சுத்துனது தான், வேற எதுவுமே பண்ணல.
ஆ இரநூறு சுற்றி என்ன போச்சு? எது லெவல் ஃபோரா?
உட்பேக்கரு லெவல் த்ரீனா த்ரீயா ஃபோரோ தெரியல
அது தேவையில்ல ப்ரோ. ஏன்னா வச்சுங்களேன், சிங்கிள் டேமேஜ் சிங்கிள் இன்னும் இன்னும் ஒரு டேமேஜ் சேரும்.
ப்ரோ. என்கிட்ட இது இல்லை ப்ரோ, டைமண்ட் இல்லாதனால இரநூறு டைமண்டுக்கு அது மட்டும் தான் காமிச்சது.
வாங்க என் கூட வாங்க,
அதனால அதை சுத்தி விட்டேன்.
என் கூட வாங்க.
லாடு எங்க லாடு எங்கன்னா காய்ஸ், அவன் பிசி பாத்துக்க மாட்டேங்கிறான், புரியுதா? பிசி
First Doom.
எப்படி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துகிட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார்ஜ் இல்லை. ஓகே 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 தல, சார்ஜ் போட்டு வாங்க.
டவுனு நைஸ். அங்கே ஒருத்தன் ஹீல் பண்ணுறான், அந்த வால்ட்டை தான் ஹீல் பண்ணுறான்.
Double takedown.
அவங்களே தான் போடுங்க அவங்கள. அப்படி ஒன்ட்டா மட்டும். ஐயோ என்கிட்ட தான் ப்ரோ இருந்திருக்கான் முன்னாடி. இங்கே ப்ரோ கில் எடுக்கிறான் ப்ரோ. விளாண்டுருங்க விளாண்டுருங்க. ஜீவன் கேமிங்கா மாசா கொக்கா. ஜீவன் கேமிங்கா நக்குன்ட்டாங்க.
ஏய் ஒரு ஒன் டேப்னு சொல்லி என் காஞ்ச பின்னாடி பின்னாடி ஏய் அடிச்சிடுறா டேய்.
One oh my god, one tap கன்னே உங்கள்கிட்ட இல்லையே, நீங்கள் எதுக்கும்
டேய் bro M ten bro.
செத்துட்டு என்கிட்ட சொல்கிறீங்களா?
Anime movie bro, thank you for your super chat twenty rupees bro.
Guys நான் உங்களுக்காக ஏ நைன்டி ஃபோரில் விளாட்றேன், நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு
Bro வே போங்க ப்ரோ, தேவையில்லாத ஒரு ரவுண்டு. லார்டு வந்து ஒன் வீட்டுக்கு வந்துட்டான் ப்ரோ, வீட்டுக்கு வந்துட்டான்.
I need equipment.
PC issue ஆயிடுச்சு ப்ரோ, புரியுதா?
கைஸ். நான் அப்பயே உங்கள்கிட்ட சொன்னேன், லார்டு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் ஒரு ரெண்டு வாரம் தள்ளி ஞாயிற்றுக்கிழமை எடுத்து அப்படின்னு. ஜீவா நம்பவே இல்லை ப்ரோ.
இல்ல இல்ல காய்ஸ்
அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நான் ப்ரோ, புதன்கிழமையே லார்டு வந்துடுவான், நீங்கள் வேணால் பாருங்கன்னாரு.
ப்ரோ, ரூல்ஸ் ரூல்ஸ் படி வீட்டுக்கு வந்துட்டானா இல்லையா? நேத்தே வந்துட்டான், முந்தா நேத்தே வந்துட்டான்.
எது போன ஞாயிற்றுக்கிழமை சொன்னார், இன்னும் ரெண்டு நாளில் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரப்போகுது.
Tamizha bro booyah pass new Evo bundle நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் புரியல, அதெல்லாம் எடுக்கிறாரு
சாரி கைஸ், கீழே ஏஞ்சலிக் பேண்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா இருக்கு கைஸ். அதெல்லாம் முந்நூறு டைமண்ட் தான் வாங்குறாங்களா?
எடுக்கிறாரு அதெல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டீங்க. என்ன ப்ரோ அப்படிங்கிறாங்க, புரியுதா?
ஃபுல் டேமேஜ்
உங்க தீவிர ஃபாலோவரா இருப்பாரு போல, கரெக்டா சொல்றாரு.
ப்ரோ. அங்கே தான் இருக்கான் ஒன்றா நம்பர்.
எங்க இருக்கானுங்க? எனக்கு முன்னாடி எத்தனை பேரு?
எல்லாம் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல தான் பொட்டிக்கிட்ட நிற்கிறானுங்க.
Enemy spotted.
First Doom.
அவனை முடிச்சிட்டாங்க.
ஏ ஓசிக்கலா, ஏன் ஓசிக்கலா அடிக்கிறீங்க?
Double takedown.
இங்கே தான் ஒருத்தன் இருக்கான் ப்ரோ. Bro அவனை நான் அடிச்சுக்கிறேன். ஏ இருங்கயா, ஏய் தம்பி டேய் இருங்கடா, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏய் தம்பி ஃபஸ்ட்டை இருங்கயா, டேய் நான் பண்ணி பார்க்குறேன். எமௌண்ட் போட்டு விளாடுங்க. இந்த இங்கே தான் இருக்கான் ப்ரோ.
என்னடா ஹீல் பண்ண போதும்
இருங்க இருங்க நான் பார்த்துக்கிறேன். வெளில
அவன் என் உயிரை கொளுத்திட்டு இருக்காங்க.
கொளுத்திட்டேன் கொளுத்திட்டேன். அவ்வளோதான் மேட்ச் முடிஞ்சு. எப்பா அப்படி இல்லை கைஸ், தொட்டு பார்த்தேன்.
மேட்ச் நீங்க தான். புரியல கார்த்திக் ப்ரோ.
முந்நூறு டைமண்ட் தான் கேட்டாங்க. ஒரு குதிரை அமௌண்ட் வேறு தரேன்னாங்களா, அதான் போட்டேன். கோச்சுக்காங்க.
ஓசி கேமர்ஸ் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கைஸ் நேற்று வீடியோட வினர் யாருன்னு வந்து பார்த்தலாமா? இருங்க, நேற்று வீடியோ வந்து எடுத்துக்கோ. நேற்று வீடியோக்கு பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கமெண்ட்டுங்க வந்து வந்திருக்கு, அறுநூற்றி எண்பத்தி நாலு கமெண்ட் கிட்ட வந்து வந்திருக்கு. இருங்க வீடியோ லிங்க்கை வந்து காப்பி பண்ணிவிட்டு எங்கடா அந்த வெப்சைட்டு, ஓகே ஸோ இதில் போட்டு கண்டினியூலாம் வந்து கொடுத்துட்டு இருங்க, கமெண்ட் வந்து லோட் ஆகட்டும். ஓகே ஆறுநூறு கமெண்ட்டா. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யாருப்பா கேட்டுட்டு. ஸோ வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா யார்? ஸோ கவின் மாஷ் அப்படின்றவர். ப்ரோ நானும் கிவ்அவேல வின் பண்ணுவேன்னு எனக்கு கிஃப்ட் பண்ணவே இல்லை, ரொம்ப வருத்தம். ஓ வின் பண்ணீங்களா? ஸோ வின் பண்ணியிருந்தவங்க எல்லாருக்குமே நான் பார்த்தீங்க அப்படின்னா யூஐடியை மட்டும் தான் நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். Okay so recent one month தான் நான் இன்னும் வந்து டாப் அப் பண்ணி விடலை. அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா டாப் அப் பண்ணி விட முடியலைங்க. ஓகே ஸோ எந்த ஒரு வெப்சைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு அவைலபிள் வந்து கிடையாது. பட் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் நான் டாப் அப் பண்ணி விட்டு காமிச்சிட்டு அந்த வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பிரச்சனையே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணீங்கன்னா உங்கள் கைக்கு டைமண்ட் வந்து வந்துடும். ஓகே ஸோ இன்னும் வெப்சைட் மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோளாறாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது வெப்சைட் வந்து வரப்போகுது. ஸோ அதில் வந்து பார்த்தலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது வின்னர் யாருன்னா எஸ்டிஎம்ஆர் கேமிங் அப்படின்றவர் தான் இன்னைக்கான வின்னருங்க. ஓகே ஸோ யூஐடியை வந்து போட்டு வச்சிருக்காரு. இவரோட யூஐடியை நான் அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் டாப் பண்ணி விடும்போது ஸோ இவருக்கு நான் வந்து விட்டுறேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் வின் பண்ணணும் அப்படின்னா ஸோ டெய்லி வந்து யூஐடியை கவுண்ட் பண்ணுங்க.